ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பாண்டிய சோத்தில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். ராஜி வந்து நம்ம அம்மா அம்மா அப்பாலாம் பார்க்க போகிறேன், அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நன்றி சொல்ல போகிறேன்ட்டு வீட்டுக்கு போகிறாங்க. என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பா தெரியாமல் வந்துட்டேங்கிற, பரவாயில்ல நல்லா இருக்கியான்னு கேட்குறாரு. சந்தோஷம் தாங்க முடியல. உன்னை அப்பா அம்மா எல்லோரும் கூட வா வா அப்படி சொல்லி அவங்க அம்மா ரொம்ப நாளுக்கு அப்புறம் சாப்பாடெலாம் ஊட்டி விட்டாங்க. பார்த்து சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல, ரொம்ப வந்து சந்தோஷமாக சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருமே பாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வந்து கோமதியும் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் நேராக வீட்டுக்கு வந்து போயிடுறாங்க. போனோடனே அவங்க அம்மா கோமதி கேட்குறாங்க, நிஜமாவா எனக்கே எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் அங்கே கேட்குறாங்க, சித்தப்பா இந்த சொத்து வந்து ஏற்கனவே வந்து பிரிஞ்சு போயிடும், இப்போ என்னாச்சு கோமதி ஓடி போயிட்டான்னா அதுதான் வெற்றி, இப்போ வந்து ராஜி மட்டும் இங்கே வந்துருச்சு அப்படின்னா இந்த சொத்து வந்து ரெண்டாக வந்து பிரிஞ்சிடும், ரெண்டாக வந்து ஒரு நாளும் பிரியக்கூடாது, உனக்கு மட்டும்தான் எல்லா சொத்து கிடைக்கணும், உனக்கு மட்டும் எல்லா சொத்து கிடைக்கணுன்ட்டு அந்த பாண்டிய குடும்பத்தை நம்ம இந்த பக்கம் வர விடாமல் செய்யணும். ராஜியோட அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக என் தம்பி அண்ணன் வந்து மாறிக்கிட்டு இருக்காரு, சீக்கிரமாகவே அவருக்கு அவருக்கு சண்டை வரப்போகுது அப்படின்னு சொல்லி பையன்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிப்பா அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து காட்டுறாங்க. கோமதி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நானும் அம்மா வீட்டுக்கு போகணும், நீயும் போகணும், எல்லோரும் ஒற்றுமையாக இருக்காங்க. அதுக்கு மீனா வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. இவங்க எல்லோரும் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு விருந்துக்கு வாங்கன்னு எல்லாரையும் சாப்பிட கூடுவோம், எல்லோரும் விருந்துக்கு சாப்பிட வருவாங்க, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேர் வீட்டுக்கு வந்து நட்பு வந்துருமே சொல்கிறாங்க. நல்ல ஐடியா, அதை அப்படியே செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் இந்த பக்கம் வந்து காட்டுறாங்க. இந்த பக்கம் வந்து சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிறகடிக்க ஆசை சீரியலில் வித்யாவும் அவங்களும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாங்க. முருகனும் இந்த மாதிரி ரோகிணி வந்து என்னெல்லாம் செஞ்சாங்கிறத சொல்கிறா. இதை கேட்டு அப்படியே திகச்சு போயிடுறாங்க. ஏப்பா இவ்வளோ முல்லாதவளா, கண்டிப்பாக டைவர்ஸ் வாங்கியே கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் இங்கே வந்து காட்டுறாங்க. இங்கே வந்து பார்த்தா சத்யா கிட்ட வந்து ஒருத்தர் வந்து ஃபைனான்ஸ் கேட்குறாரு. அவர் வந்து ஏற்கனவே சிட்டிக்கிட்ட வேலை பார்த்தவர். அந்த காரில் முத்து காரில் வந்து ஒயர் வந்து அந்த ரோகிணி தான் சொல்லி சிட்டிக்கிட்ட சொல்லி போச்சு, முத்து அப்படி செய்ய சொன்னாங்கன்னு சொல்லிடுறான். அடப்பாவமே எங்கள் அண்ணன் மாமாவே ஒன்று இப்படியா செஞ்சான்னு சொல்லி உடனே முத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. அந்த சமயம் முத்து வந்துடுறாரு. இதை பார்த்துட்டு விஜயா வந்து என்னதான் இருந்தாலும் தன் பையனை வந்து உயிரே எடுக்கணும்னு துணிஞ்சிருக்காள் இந்த ரோகிணி, அவளை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதை கட்டி எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா விஜயாவுக்கு வந்து பாசமே கிடையாது இப்போ, ஆனால் இப்போ முத்து மேலே பாசமா அப்படின்னு சொல்கிறாங்களே சொல்லி எல்லாரும் விஜயாவை ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இப்போ அவனை சும்மா விட்டுறக்கூடாது, எவ்வளோ கிரிமினல் வேலை பண்ணியிருக்கா, அத்தனை செஞ்ச கிரிமினல் வேலை இப்போ வித்யா ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் எல்லா விஷயம் வந்து தெரியுது. ரோகிணி உடனே டைவர்ஸ் பண்ண அதே சமயம் அங்கே சிந்தாமணி போய் சோகினிகிட்ட சொல்கிறாங்க, இனிமேல் நீ அந்த வீட்டு பக்கமே போகக்கூடாது, உன்னோட ஃபோட்டோவெல்லாம் வந்து மனோஜ் எரிச்சிட்டானா, இந்த மாதிரி வீட்டில் இனிமேல் டைவர்ஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரோகிணி அழுறா. ஐயோ நான் இனிமேல் இங்கே போகவே முடியாதா, அவன் மனசு மாறும்னு நினச்சேன்னு அழுறாங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணிகிட்ட விஜயா போய் கடன் கேட்குறாங்க. கடன் தானே நான் தரேன், அதுக்கு நீங்கள் எப்படியாவது சரி இதை சொல்லி வீட்டை எப்படியாவது அவர்கிட்ட பிடுங்கணும்னு சொல்கிறாங்க. வீடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கையெழுத்து போட்டு கொடுங்க, நான் வாங்கி தந்துடுறேன், கவலையப்படாதீங்க சொல்கிறாங்க.
ஃபைனான்ஸ்கிட்ட வேறு வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. இப்போ இந்த வீடு போக போதான்னு தெரியல. ஏன்னா முத்து மனோஜுக்காக ஃபைனான்ஸ்கிட்ட ஒரு பக்கம் கையெழுத்து போட்டிருக்காங்க, இன்னொரு பக்கம் சிந்தாமணி ஒரு இடத்துல கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி கையெழுத்து போட போகிறாங்க. இப்படி ரெண்டு இடத்துல போடுறாங்களே, கண்டிப்பாக இந்த வீடு போயிடும். இந்த வீட்டை வந்து சிந்தாமணி எப்படியா நம்ம ஏமாற்றி வாங்கிடணும் அப்படின்னு பிளான் போடுறாங்க. அது என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. அதே சமயம் பார்வதி வந்து பார்த்தோன்னா லாயருக்கு வந்து அட்ரஸ்லாம் அனுப்புகிறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு வந்து தெரியல. இப்போ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு சொல்லலாம். புது புது சீரியல் வேறு வந்திருக்கு. அடுத்த அடுத்த வாரத்துலேருந்து அழகே அழகு, அப்புறம் கனா கண்டே இது இப்படி நிறைய வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீரியல் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. எல்லா சீரியலும் வந்து வேகமாக வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கு. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்குள்ளே வந்து ரெண்டு சீரியல் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதான் அஞ்சு சிறகடிக்க ஆசை சீரியலும் க இப்போ வந்து வேகம் அஞ்சுக்குள்ளே ஐயனார் துணை வந்துடுச்சு. அதனால் சன் டிவி சீரியல் ரேட்டிங் வந்து கீழே வந்துடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாண்டியன் ஸ்டோர், ஐயனார் துணை, சிறகடிக்க ஆசை சீரியல், மகாநதி, சிந்து பைரவி இப்படி நிறைய சீரியல் வந்து இப்போ முன்னணியில் இருக்குன்னு சொல்லலாம். நல்ல டிஆர்பி ரேட் வந்து முன்னணி வந்து வேகமாக போய்கிட்டு இருக்கு. இதில் அழகே அழகுன்னு புதுசாக சீரியல் வருது. அப்புறம் கனா கண்டே நடி அப்படின்னு பார்த்தா அது வேறு வருது, பார்க்கலாம்.